நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய நாள்ல இருந்து, அதாவது மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்களோட பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடக்குது. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்கள், விஷப்பாம்பு ராகு கும்பராசிக்கு வரார். அதே மாதிரி விஷமற்ற பாம்பு கேது சிம்ம ராசிக்கு வராரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறதால யாரோட வீட்டுல இருக்காங்களோ அதுக்குண்டான பலனை தான் கொடுப்பாங்க. இதை நம்ம ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் இது ஒரு கோரப்பிடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா சனியோட வீட்டுல ராகு இருக்கார். சனி பிடிச்சா எப்படி பிடிப்பார், அது மாதிரி ராகு கோரப்பிடி பிடிக்க போறார் விஷ பாம்பு. கேது விஷமற்ற பாம்பா இருந்தாலும் சிம்ம ராசியில போய் உட்கார்றாரு. சிம்மராசி சூரிய பகவானோட வீடு, கிரகங்களோட ராஜாவோட வீடு. அங்க போய் விஷமற்ற பாம்பா கேது இருந்தாலும் கூட அவர் பயங்கரமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாரு. இது பயமுறுத்துறதுக்காக சொல்லல. இந்த அமைப்பு அப்படிங்கிறது கொட்டியும் கொடுக்கும், தட்டியும் வைக்கும். உங்களோட ராசிக்கு இந்த சர்ப்ப கிரகங்களோட பயிற்சி அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு பலனை கொடுக்க போதா பாதிப்பு கொடுக்க போதா அப்படிங்கிறத ரொம்ப சரியா நம்ம பார்த்துருவோம். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் செஞ்சுக்கிட்டு உங்களுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம். விருச்சிகராசி நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது ராகு உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது வீட்டுல இருந்துகிட்டு இப்ப நாலாவது வீட்டுக்கு வரார். அதாவது அர்த்தாஷ்டம ராகு அப்படின்னு இதை நாம சொல்லுவோம். ராகு அர்த்தாஷ்டம ஸ்தானத்துக்கு வரார் அப்படிங்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அட போப்பா, நாங்கள் அர்த்தாஷ்டம சனியவே பார்த்தாலும் அர்த்தாஷ்டம ராகு தானே, எவ்வளவோ அடி வாங்கிட்டோம், இதை வாங்கிக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஆளுங்க. ஆனால் பயப்படலாம், பயப்படாதீங்க. ஏன்னா ராகு வந்து அர்த்தாஷ்டமத்தில் வந்து சும்மாலாம் வரல, குரு பார்க்க புனிதப்பட்டு போய் வரார். அதாவது ஒரு கெட்டவன் திருந்தி நல்லவனா வந்தா எந்த அளவுக்கு நல்லவனா இருப்பான். நேரடியா நல்லவனா இருக்கிறவனை விட பட்டு திருந்தினவன் தான் அதீத நல்லவனா இருப்பான். அப்படிப்பட்ட இடத்துக்கு திருந்தி ராகு குரு பார்க்க புனிதப்பட்டு வரார். நாலாம் இடம் அப்படிங்கிறது கல்வி, தாயாரோட உடல் ஆரோக்கியம், வீடு கட்டிட வகையறாக்கள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடத்துக்கு ராகு வந்தார் அப்படின்னா கெடுப்பார். ஆனா இப்ப குரு பார்வைப்பட்டு புனிதமாயிடுறதால கொடுப்பார், கவலைப்பட தேவை இல்லை. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற கிரகங்களை லேசாக ஆசை போட்டு பார்த்தோம்னா கேது உங்களோட ராசிக்கு பதினோராவது வீட்டுல இருந்து பத்தாவது வீட்டுக்கு போறார். அதாவது பத்துல ஒரு பாவி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பாவியான கேது பத்தாவது வீட்டுக்கு போறாருங்கிறதும் நல்லது. சனி உங்களோட ராசிக்கு நாலாவது வீட்டுல இருந்து அஞ்சாவது வீட்டுக்கு போறார் இந்த காலகட்டத்துல. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி உடல் ஆரோக்கியத்தை பாதிச்சு உங்களை போட்டு அடிச்சு துவைச்சு உடம்புல தெம்பே இல்லடா, உடம்புல தெம்பு இருந்தா கூட நான் எதா இருந்தாலும் சமாளிச்சிருவேன், உடம்புல சத்து இல்லையேங்கிற அளவுக்கு சரி பண்ணி போட்டு அடிச்சிருப்பாரு. இப்ப அவரும் அஞ்சாவது வீட்டுக்கு போயிடுறாருங்கிறதால பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம சனி, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஏழுல இருந்து எட்டுக்கு போயிடுறார். அதாவது அஷ்டமத்து குருவா போயிடுறார். உங்களோட ராசி அதிபதி செவ்வாய்க்கு நெருங்கிய நட்பு கிரகமான அவரு எட்டாம் இடத்துல போய் உட்கார்றார். ராசிக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியான குரு அஷ்டமத்துல அகப்படுறாருங்கிறப்ப கொஞ்சம் காசு பணம் வர்றதுல திணறும். ஆனா குரு இருக்கிற இடத்த விட பார்க்கறதுக்கு இடத்துக்கு பலன் கூட பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு நாம பின்னாடி விரிவா பேசுவோம். இப்ப ராகு கேதை பார்ப்போம் நம்ம. அதாவது ராகு நாலாம் இடத்துக்கு வந்து புனிதப்பட்டு வரார் அப்படிங்கிறதால உங்களோட தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அப்பப்ப பிரச்சனைகள் வரும். ஆனா பெரிய ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், மூணு லட்சம் வேணும், நாலு லட்சம் வேணும், நான் எங்கடா போய் நிற்கிறது அப்படிங்கிற அளவுக்குலாம் வராது. ஏதோ ஆயிரம் ஐநூறு போட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு சொந்த கட்டிடம் கட்டிடலாம் ராகு புனிதப்பட்டு போகிறதால் அப்படிங்கிறதால. அப்போ சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் நிச்சயமாக கட்டலாம். இதே காலகட்டத்தில் சனி பகவானும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிறதால பூர்வீக சொத்துல வீடு கட்டணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை பூர்வீக சொத்தை வித்துட்டு வெளியில எங்கேயாவது அவுட்டரில் ஒரு இடத்த வாங்கி ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அது எல்லாத்துக்குமே இது ரொம்ப உகந்த நேரமாக இருக்கும். அதுமாரி கேது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கார். தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ஞானகாரகன் கேது இருக்கார் இல்லையா. உங்க தொழில் ரீதியான அறிவு அப்படிங்கிறது உங்களுக்கு உச்சத்தை தொடும். நீங்க என்ன தொழிலில் இருந்தாலும் சரி, தொழில் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கேன், பெருசாக முன்னுக்கு வரல, நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், இருபத்தி நாலு மணி நேரமும் உழைச்சி பார்க்குறேன், யோசிச்சு பார்க்குறேன், எதுவுமே புதுசாக தோணலை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ தொழிலை எப்படி கொண்டு போகணும், இந்த ரூட்டில் தான் நம்ம போகணும், இவ்வளோ நாளாக கட்டி புரண்டது எல்லாமே வேஸ்ட்டு, நம்ம கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும் அப்படின்னு தொழிலை அடுத்து எப்படி கொண்டு போகலாங்கிற சிந்தனையில் உங்களுக்கு தெளிவு பிறக்கும். அப்பா இதாண்டா நம்ம தொழில், இப்படி தாண்டா போகணும் அப்படின்னு ஐடியாவை கண்டுபிடிச்சி அதை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. தொழிலில் கொடிகட்டி பறக்கலாம். ஏன்னா கேது வந்து ஞான காரகன். நம்ம தொழில் விருத்திக்கு என்னதான் யோசிச்சாலும் மண்டைக்கு உரைக்காத அந்த ஐடியா இப்போ கிடைச்சிரும். இதனால தொழில் ரீதியாக முன்னுக்கு வரலாம். அதுமாரி ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா இப்போ உங்களோட யோசனை அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய கம்பெனிக்கு அவசியம் தேவைப்படும். பெரிய பிரச்சனை, ஆபீஸே அல்லோல கல்லோல போட்டுக்கிட்டு இருக்கும். மேனேஜர்லேருந்து முதலாளியிலேருந்து பெரிய பெரிய உங்களுக்கு மேலே வேலை செய்கிற ஆட்கள் அதிகாரிகள் எல்லாமே கடந்து தடுமாறுவாங்க. ஐயோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. ஆனால் போகிற போக்கில் ஒரு யோசனையை சொல்லுவீங்க, சார் இது இப்படி தான் சார், ஏன் சார் இதுக்காக சார் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, விடுங்க சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அப்படியே ஆச்சரியப்பட்டுருவாங்க. அட ஆமாம் இல்லை, இவர் சொல்கிறதாயா சரி, இதுதான்யா செய்யணும், இவனை போய் இவ்வளோ நாள் நாம் கொஞ்சம் குறைச்சி மதிப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட யோசனையால் நீங்கள் வேலை செய்கிற இடமே சுபிட்சமாக இருக்கும். அது மூலியமாக நீங்களும் சுபிட்சமாக இருப்பீங்க. அதுமாரி இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களை யார் வேலைக்கு வச்சிருக்காங்களோ அவங்க கொடிகட்டி பறக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒருத்தருக்கு ஒரு லட்சம் சம்பாரிச்சு கொடுத்துட்டு அவங்கள்ட்டேருந்து இருபதாயிரம் வாங்கிக்கலாம். பத்தாயிரம் வாங்கிட்டு இருந்தால் இப்போ இருபதாயிரம் ஆயிடுச்சு, ஆனால் சம்பாரிச்சு கொடுத்துட்டேன்னு. விருச்சிக ராசிக்காரர்களை வேலைக்கு வச்சிருக்கவங்க இந்த காலகட்டத்தில் பெரிய ஆட்கள் தான். நீங்கள் முதலாளி ஆக முடியுமா அப்படின்னு கேட்டால் முதலாளி ஆகலாம். ஆனால் அடுத்தவனுக்குன்னா நூறுரூவா கிடைக்கும், நமக்குன்னா முப்பது ரூபா தான் கிடைக்கும். அந்த மாதிரி தான் அடுத்தவனுக்கு யோசனை சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அவன் டாப்பில் போயிடுவான். நம்ம கண்ணு முன்னாடியே வளர்ந்து வந்துட்டு நம்மள்ட்டே வந்து சொல்லுவான், மாப்பிள்ள நீ அன்னைக்கு ஒரு யோசனை சொன்னில்லடா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுடா, அதை தான்டா செஞ்சேன், இன்னைக்கு நல்லா இருக்கேன்டா, சொந்த சந்தோஷம்டா, ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படிம்பான். அதையே நம்ம செஞ்சோன்னா விளங்காது. அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கோம் நிலைமை அப்படிங்கிறது. ஏன்னா குரு போய் அஷ்டமத்தில் மாட்டிட்டாரு. இருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. குரு பார்வை ராசிக்கு பன்னெண்டுக்கு கிடைக்குது, ராசிக்கு ரெண்டு கூழுது, ராசிக்கு நாலு கூழுது. இது எல்லாமே நல்ல இடம்தான். அப்போ ராகுவும் புனிதப்பட்டு போறார். பன்னெண்டாம் இடத்துல விழுகிற குரு பார்வை வந்து கட்டிட வகையறாக்களை கட்ட வைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வியில செழித்து வாங்கலாம். உங்களோட பிள்ளைகள் விருச்சிக ராசியா இருந்தாலும் சரி, நீங்க விருச்சிக ராசியா இருந்தாலும் சரி, படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா மார்க் எடுக்கலாம். படிச்சு முடிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கும். இந்த மாதிரியான அமைப்பு எல்லாமே கூடுதலாக இருக்கு. இதை பயன்படுத்திங்க. அதுமாரி வீடும் கட்டலாம். தனஸ்தானத்துல குரு பார்வை அப்படிங்கிறது விழுவுது அப்படிங்கும்போது காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதுமாரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, கடங்கண்ணி இருந்தால் அடைச்சிருவீங்க, கௌரவத்தோடு வாழுவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுக்குது. அதோட முக்கியமான விஷயம், ராசிக்கு நாலாவது வீட்டை ராகுவை குரு பார்த்துறார் அப்படிங்கிறதால ராகுவோட தோஷம் எல்லாமே அதில் அடிபட்டு போயிடுது. ராகு புனிதப்பட்டு போயிடுறார். அதனால நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. இந்த ராகு கேதுவோட தோஷம் உங்களை எதுவும் அண்டாது. இருந்தாலும் குரு போய் அஷ்டமத்தில் மாற்றார். தன பஞ்சமாதிபதி ரெண்டு முக்கியமான இடத்துக்கு சொந்தக்காரரான அவர் அஷ்டமத்தில் மாற்றார் அப்படிங்கும்போது கொஞ்சம் காசு போன விஷயத்துல கராராக இருங்க. யார்கிட்டயா கொடுத்துருந்தாலும் முறைப்படி எழுதி வாங்கிக்கிங்க. யார்கிட்டயா வாங்கியிருந்தாலும் சரியான நேரத்தில் வட்டி கொடுத்துடணும். ஒரு ஜாமான் இஎம்ஐயில் வாங்குறேன், கர கட்ட மறந்துட்டேன் டேட்டுக்கு, அதுக்கு நாலு மடங்கு வட்டி போட்டு கட்டிக்கிட்டு இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கக்கூடாது. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருந்தால் கொடிகட்டி பறக்க போகிற ஒரு காலகட்டம் தான் இந்த ராகு கேது பயிற்சி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.